ஹை ஃப்ரெண்ட்ஸ் மாணிக்க வாசகரோட கோவில் வளாகத்துக்குள்ளே அமைஞ்சிருக்க இந்த மணி மண்டபத்தை கோவையைச் சேர்ந்த அரண் பணி குழுவினர் தான் அமைச்சிருக்காங்க ஸோ மாணிக்க வாசகர் பிறந்த ஊருங்கிறதுனால திருவாசகம் முற்றுவதில் இந்த மண்டபத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்களும் எல்லா ஊர்களிலிருந்தும் மக்கள் வந்து படிக்கிறாங்க அப்படி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இவங்க வந்து மூன்று வேலை உணவு வழங்குறாங்க காஃபி டீயும் வழங்குறாங்க அது மட்டும் இல்லாமல் அந்த மேலே வந்து ஒரு பெரிய ஹால் கட்டியிருக்காங்க ஸோ முதல் நாள் நைட்டே வந்து மறுநாள் காலையில் படிக்க விரும்புகிற அன்பர்களுக்கு வந்து அவங்க அந்த முதல் நாள் நைட் தங்குகிற வசதியும் முதலாள் நைட் உணவும் அவங்க கொடுக்குறாங்க ஸோ அந்த வகையில் சேலத்திலிருந்து நாங்கள் சேலம் நகரத்தார் மகளிர் மன்றம் தங்களுடைய நூற்றி ஒன்பதாவது முற்றோதலை வந்து இங்கே நடத்துறதுக்காக வந்திருக்கோம் அப்போ தான் நான் வந்து இந்த மணிமண்டபத்தை உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குழுவாக போய் ஒரு வீடுகள்லையோ இல்லை ஒரு இல்லை இடங்கள்லேயோ போய் நம்ம முற்றோதல் நடத்தும் பொழுது அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜியும் வைப்ரேஷனும் கூடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை அதனால வந்து எல்லா ஊர்களையும் பலவர் பலர் வந்து அந்த மாதிரியான குழுக்களை அமைத்து குழுவினர் பல இல்லங்கள் கோவில்களில் சென்று திருவாசகம் முற்றோதல் நடத்தும் பழக்கம் இருந்து வருகிறது அவர்கள் இந்த மணிமண்டபத்தில் வந்து படிப்பதை மிகவும் விரும்பி ஒரு முறை இங்கு வாய்ப்பு பெற்று வந்து பாடி செல்கிறார்கள் இப்படி எல்லோரும் பாடக்கூடிய ஒரு மணிமண்டபமாக இருப்பதால் இங்கு வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் வைப்ரேஷனும் மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்